அகர முதலே எழுத்தெல்லாம் ஆதி பகவன் என்று உலகிற்கு உறக்க வணங்கி எங்கள் வாழ்வும் எங்கள் வளங்கும் வங்காள தமிழ் என்று சங்கே முழங்கு என்று அன்னை தமிழை வணங்கி நிற்கும் நான் பட்டுக்கோட்டை அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியின் ஐந்தாம் வகுப்புமானவன் நான் ராஜா சுதந்திரன் சான்றோர்கள் அனைவருக்கும் இந்த சோழ தேசத்து சிறுவனின் அன்பான வணக்கங்கள் இங்கு பெரும் சமித்திரமான வள்ளுவின் பொய்யா மொழியிலிருந்து நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் என்ற தலைப்பில் ஒரு துளியை தங்கள் முன் தெளிக்க வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் தரும் என்பதாகும் அதாவது அடக்கம் பொறுமை கட்டுப்பாடு நேர்மை போன்ற நல்லொழுக்கங்கள் மனதில் விதைக்கும் போது அது கொள்ளும் விருட்சமாகும் நல்லொழுக்கம் இன்பமான அறிவிற்கு வித்தாகும் என்பதாகும் இதற்கு எடுத்துக்காட்டாக இங்கு இரு கருத்துக்களை சொல்ல விடுகிறேன் ஒன்று மூங்கில் மரம் மூங்கில் விதைகளை விதைத்த பின் அதன் முதல் வேலை மண்ணுக்கு அடியில் தான் தன் வேலை ஆழமாக உறுதியாக ஆகுமாம் கிட்டத்தட்ட மூணு முதல் ஐந்து ஆண்டுகள் ஆகுமாம் அது முளைக்கு மேலெலும்ப முளை வந்து விட்டால் அறுபது நாட்களில் அறுபது அடி உயரம் வரை வளருமாம் பெருமலை காற்று புயல் என எது வந்தாலும் மற்ற மரங்கள் போல் உடைந்து விடாது பூமி தாயை முத்தமிட்டு வான் நோக்கி கம்பீரமாக நிற்கும் அது போலத்தான் தடைகள் வந்தாலும் அவர்களின் ஆற்றல் அறிய நல்லொழுக்கம் உடையவர்கள் அவருடைய நற்பண்புகளால் உயர்ந்து நிற்பர் ஏனெனில் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் இரண்டாவது நான் சமீபத்தில் பார்த்து வியந்த காணொளி அண்ணன் புகேஷ் இலமாது உலக சதுரங்க சாம்பியன் இவர் உலக சதரங்க போட்டியில் பல தோல்விகளுக்கு பின் தன் வெற்றிக்கணியை ருசிக்கிறார் அவர் எவ்வளவு மகிழ்ச்சியில் நிறைந்திருந்தார் தன் கண்ணீரால் தன்னை நனைத்திருப்பார் அந்த நேரத்திலும் பலர் வாழ்த்துகளின் மத்தியிலும் தான் விளையாண்டு முடித்து ஆங்காங்கு இருந்த சதுரங்க கைகளை சரியான முறையில் சதுரங்க படையின் அடிக்கிய பின்னர் எழுந்து நின்று நன்றி உணர்வுடன் அதை தொட்டு முத்தமிட்டு சென்றான் இது ஒரு சாதாரண மனிதனால் முடியுமா என்றால் அது கேள்வி புரிதான் இங்கு எனக்கு உணர்த்தப்பட்டது அவருடைய பணிவு கட்டுப்பாடு நன்றி உணர்வு போன்ற நல்லொழுக்கம் தான் புரிந்தது நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தானாட்டிற்கும் நீராட்டிற்கும் இடைப்பட்ட வாழ்க்கையில் பாராட்டிற்குதாக அமைய வேண்டும் என்றால் அது திருக்குறள் கூறிய முழுக்க முறைமைப்படி வாழ வேண்டும் ஐயன் வள்ளுவனின் வள்ளுவன் சிலையின் வெள்ளி விழா ஆரம்பமாக ஒன்று மட்டும் புத்தகன் ஊர் புரட்டி கலைப்பூற்றி சித்தம் கலங்கி திரட்டிதேன் பித்தகன் புலவர் திருவள்ளுவர் சொன்ன பொய்யில் மொழி இருக்கும்போது செந்தமிழ் செல்வர் திருக்குறளை நெஞ்சார சிந்தனை செய்வாய் தினம் நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி கொழுந்து எழுக ஓந்து என்ற கவிமணியின் வரிகள் கேட்டு தெளிந்தபின் இந்த சிறுவனுக்குள் ஒரு வினா அது விதை என சான்றோர்களாகிய உங்களிடம் தந்துவிட்டு செல்கிறேன் ஏன் உலக புதுமறையான திருக்குறள் இன்னும் தேசிய நூலாக அறிவிக்கப்படவில்லை என்பதுதான் அந்த விதை வாய்ப்பிற்கு நன்றி பல